சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது அவர் ஒரு உவமையை சொன்னார். ஒருவன் தன் திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான். நல்லா கவனிங்க, அது அந்த அந்த வார்த்தை ஆரம்பிக்கும் போதே எப்படி இருக்குது பாருங்க. திராட்சை தோட்டத்தில் அத்தி மரத்தை நட்டிருந்தான். திராட்சை தோட்டத்தில் திராட்சை கொலையை தான் நடணும். திராட்சை தோட்டத்தில் அத்தி மரத்தை ஏன் இவன் நட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அது ஓமைனா பரலோகத்தினுடைய ரகசியம்னு அர்த்தம். அப்போ ஏன் அந்த திராட்சை தோட்டத்தில் அத்தி மரத்தை நட்டான் அப்படின்னா, முதல்ல திராட்சை தோட்டம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க. சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே. அப்போ சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் என்பது என்ன? இஸ்ரவேலின் வம்சம். இப்போ அந்த இடத்தில் கொண்டு வந்து இவர் அத்தி மரத்தை நடுகிறார். அத்தி மரத்தை நட்டு அதனிடத்துல கனிகளை எதிர்பார்க்கிறார். அதான் தேவன் எதிர்பார்க்கிறதான மிக முக்கியமான காரியம். ஆனால் ஏன் இந்த அத்தி மரத்தை நட்டு கனிகளை எதிர்பார்த்தார் என்று சொன்னால், ரெண்டாவது வசனம் ஏசாயா அஞ்சு ரெண்டு, நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதான் இஸ்ரவேல் ஜனங்கிட்ட கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ணது, நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். நல்ல திராட்சை பழம்னா என்ன, எதை குறிக்குது? நல்ல கனிகள் என்பது எதை குறிக்கிறது? அதே அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க. நல்ல கனி என்பது என்ன? அவர் நியாயத்திற்கு காத்திருந்தார். கசப்பான கனி என்ன? கொடுமை. அடுத்து நல்ல கனி என்பது நீதி, முறைப்பாடு என்பது கசப்பான கனி. அந்த அஞ்சு ரெண்டுல சொல்றாரு, அவர் நல்ல கனிக்கு காத்திருந்தார், அதுவோ கசப்பான கனிகளை கொடுத்தது. நல்ல கனி என்பது என்ன? நீதியும் நியாயமும். கசப்பான கனி என்ன? கொடுமை, முறைப்பாடு. அப்ப இந்த திராட்சை தோட்டத்துக்கிட்ட இஸ்ரவேல் ஜனங்கிட்ட கர்த்தர் எதிர்பார்த்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நீதி நியாயம். ஒரு நீதியோடு கூட ஒரு நியாயத்தோடு கூட இருக்க வேண்டும். நீங்க பழைய ஏற்பாடு முழுக்க பாருங்க, கர்த்தர் எதிர்பார்க்கிற நீதி நியாயம் என்னங்கிறது அழகா புரியும். அவர்கிட்ட உலக பிரகாரமாயும் ஸ்பிரிச்சுவலாயும் நீதி நியாயத்தை எதிர்பார்ப்பார். அதாவது கீழ்ப்படிதல் இது போன்ற நீதிகளும் இருக்குது. அவன் விசுவாசித்தான் நீதியாக எண்ணப்பட்டது, இதுவும் இருக்கு. அதே நேரத்தில் எளியோரை போஷியாததையும் கர்த்தர் நீதியாக பார்க்கிறார். நீ உங்ககிட்ட நிறைய ஆகார திரட்சி இருந்துச்சு. சோதோம் கொமோராவை பத்தி சொல்லும் போது, எசேக்கியேல்ல சொல்லும் போது அவர் சொல்றாரு, நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்த்தேன், உங்ககிட்ட நிறைய ஆகார திரட்சி இருந்தது, நீ என்ன செய்யல, எளியோரின் கைகளை பலப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்வார். அப்ப அதுவும் நீதியாக பார்க்கப்படுகிறது. அப்ப கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கிட்ட சில நீதி நியாயங்களை எதிர்பார்த்து காத்திருந்த போது அவர்களோ கசப்பான கனிகளை கொடுத்தார்கள். எதிர்பார்த்ததை செய்யல, கொடுமை, முறைப்பாடு. கர்த்தர் எவ்வளவு அவங்களுக்கு அற்புத அடையாளங்களை செஞ்சு அப்படியே மன்னாவை கொடுத்தாலும் மன்னா கொடுக்காட்டி ஒரு முறைப்பாடு, எங்களை கூட்டு வந்தீங்க சாப்பாடே கொடுக்கல, ஒரு முறைப்பாடு. சரி, மன்னாவை கொடுத்தாச்சு, மன்னாவை கொடுத்த பிறகு ஒரு முறைப்பாடு, இதே தானா சாப்பாடு, சரி, கூட நான் வெஜிடேரியனையும் கொடுத்தாச்சு. இப்போ சொல்கிறான் தண்ணியே இல்லை. சரி, தண்ணியையும் கொடுத்தாச்சு. கொஞ்ச நாள் சும்மா இருந்தான். அப்புறம் சொல்கிறான் எவ்வளோ தூரம் நடக்கிறது, என்ன இருக்குது, அந்த வழி அவர்களுக்கு மனமடிவாக்கிற்று அப்படின்னு இருக்குது. அப்படி எல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் அந்த முறைப்பாடு இருந்துகிட்டே இருக்கு. கர்த்தர் எவ்வளவோ காரியங்களை செய்து செய்து செய்தும் பல நேரங்களில் நம்முடைய குறைவுகள் என்று நாம் அவர்கிட்ட சொல்லுகிறதை அவர் நிறைவேற்றியாக்கி கொடுக்கிறார். அவர் பார்வைக்கு அது குறைவே கிடையாது. அவருக்கு ஏற்ற நேரம் வரும்போது என்ன செய்வார்? கொடுக்க தான் போகிறாரு. ரெண்டாவது மாதம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க முதலாம் மாதம் பதினாலாம் தேதி புறப்பட்டாங்க. ஆபிப் மாதத்தில் அவங்க எகிப்திலிருந்து பதினாறாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவங்க வராங்க. வரும் வரைக்கும் அவர் ஆகாரத்தையும் அவங்களுக்கு கொடுக்கல, இவங்களும் கேட்கல. காரணம் என்னன்னா, எகிப்திலேருந்து கொண்டு வந்த மாவு அவங்க கையில் இருந்துச்சு. இப்போ தீர்ந்து போய் ஒரு நாள் ஆகுது. இவனை விட அவருக்கு நல்லா தெரியும் இவங்ககிட்ட மாவு தீர்ந்தாதான் இவருக்கு கொடுக்கணும்னு. இவனும் மாவு இருக்கிற வரைக்கும் அவரை தேடவே இல்லை, அப்படியே விட்டுட்டான். ஆண்டவரை தேடவே இல்லை. அவர் பார்க்குறாரு, ஒரு நாள் வருவான் பையன், தீர்ந்து போன பிறகு கண்டிப்பாக நம்மக்கிட்ட தானே வருவான், எங்கே போக போகிறான் அப்படின்னு. கரெக்டாக தீர்ந்து போச்சு. கர்த்தரை போக்கி கேட்கறத விட்டுட்டு முறைப்பாடு. அவர்கள் முறையிட்டார்கள் மோசேயின் இடத்துல போய், வனாந்தரத்தில் சாகடிக்கு வா எங்களை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ சாப்பாடு கொடுத்தோன்னு கேட்குறான், வெறும் இதுதானா, நான் வெஜிடேரியன் கிடையாதா? இதுதான் முறைப்பாடு. தேவன் எதிர்பார்க்கிறது என்ன? போதும் என்ற மனதுடன் கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நான் எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு தொழுது கொள்ளுவேன். இதுவரைக்கும் செய்ததுக்கு நன்மை செலுத்துறதுக்கு வாய் வரல. நம்மளை நான் இப்போ சொல்றேன், ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார். ஆமா தானே? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இல்லை, பிறந்த நாள்ல இருந்து காப்பாற்றுறாரு. தாயின் கருவில உருவாமனது அவர் தானே காப்பாத்தினாரு. நமக்கு தான் ரட்சிப்பின் நாள் ஒன்று இருக்கு, நான் மறுபடி பிறந்தேன்னு வச்சிருக்கிறோம். அவர் பிறக்கிற நாள்ல இருந்தே நம்மேல் கண்ணோக்கமாக இருந்தார். இந்த பிறக்கிற நாள் வரைக்கும் நமக்கு அவரை தெரியாது, ஆனா அவருக்கு நம்மளை நல்லாவே தெரியும். அவர் பிறக்கும் போதே தாயின் கருவில் இருக்கும் போதே எரேமியா தீர்க்கதரிசன் டிசைட் பண்ணிட்டாரு. பிறக்கும் போதே சிம்சோனை டிசைட் பண்ணிட்டார். பிறக்கும் போதே மோசேயை டிசைன் பண்ணிட்டார். பிறக்கும் போதே இயேசுவை டிசைன் பண்ணிட்டார். அவருக்கு பிறக்கும் போதே தெரியும் என்ன ஆக போகுது, ஏதாக போகுது. எனக்கு தான் அந்த நாள் வர வரைக்கும் வெயிட்டிங். அந்த நாள் வரும்போது எனக்கு என்ன ஆகுது தெரியுமா? இது வரைக்கும் நடத்தி கொண்டு வந்தாரு, இதுக்கு நான் நன்றி செலுத்துறது இல்லை. இப்போ நான் எதுக்கு நன்றி சொல்றேன்? ரட்சிக்கப்பட்ட அன்னையிலிருந்து ஆண்டவர் என்னை போஷித்தே வர்றார். சரி, அது கூட பரவாயில்லன்ட்டார் ஆண்டவர். ஓகேப்பா, இதுக்கு முன்னாடி நான் உன்னை காப்பாற்றல, யாரோ காப்பாற்றிருப்பாங்க போல. ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு தான் புதுசு புதுசாக உன்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தேன், சரி அன்னையிலேருந்து காப்பாத்துறேனே வச்சுக்கோ ஏன் அப்படின்ட்டார். அப்பவும் நம்ம பாருங்க, ரட்சிக்கப்பட்ட அன்னையிலிருந்து ஒரு ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் அவர் தான் நடத்திக்கிட்டு வர்றாரு எல்லா நாளும். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பிரச்சனை வரும்போது அஞ்சு வருஷம் நடத்தினதையே மறந்துடுவோம், எப்படி நடத்தி கொண்டு வந்தாருங்கிறது மறந்துடுவோம். சில நேரங்களில் கர்த்தர் பெருசாக செஞ்சாதான் நமக்கு தெரியுது இல்லையா? கர்த்தர் வந்து மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், பெருசாக தெரியுது. குஷ்டரோகியை சுகமாக்கினார், பெருசாக தெரியுது. நல்லா கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் விட என்ன தெரியுமா? டெய்லி நிமிஷம் நிமிஷம் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்.
ஏன்னா நம்மளை சுத்தி பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரியிறான். ஒரு நிமிஷம் மட்டும் கர்த்தர் கை எடுத்தார்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் தூள் தூளா போயிருப்போம் நம்மெல்லாம், இருந்த இடமே காணாமல் போயிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? ஒவ்வொரு நாளும் பொக்கிஷமா பாதுகாத்து இருக்கிறாரு. ஆனா முறைப்பாடு என்ன செய்வாரோ, ஏது செய்வாரோ, என்ன ஆகும், என்ன ஆகும், ஆண்டவரே ஒரு பதிலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த முறைப்பாடை முதல்ல நிறுத்திடுங்க. ஏன்னா அந்த முறைப்பாடு ஒரு வகையான அவிசுவாசம். முறைப்பாடு என்பது என்ன? ஒரு வகையான அவிசுவாசம். எனக்கு ஒரு அங்கிளை தெரியும், இப்போ அவர் இல்லை, கர்த்தருக்குள்ள நிதிரை அடைஞ்சிட்டாரு. அவர் பிள்ளைங்க அழுதா அவருக்கு பிடிக்காது. நாங்கள் அவர் வீட்டில் தான் ஃபஸ்ட்டு வேலைக்கு சேர்ந்தேன் அவர்கிட்ட போய் நான். அப்புறம் அவங்க வீட்டில் ரொம்ப மகன் மாதிரி ஆயிட்டேன். அப்போ அவர் அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகள் அழுதா பிடிக்காது. ஏதோ ஒன்று பிள்ளைகள் கேட்பாங்க, கேட்டு அழுவாங்க. அழுத உடனே கோபமாக வெளியே வருவார் வீட்டை விட்டு. என்ன அங்கிள் ஆச்சு? அழுகுறாங்க ஜெகன் அப்படிம்பார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அழுதா நம்மளும் அழத்தானே செய்யணும், சோகமாக தானே வரணும். அப்பா பிள்ளை அழுதா என்ன ஆகும்? சோகமாக வரணும்ல. இவர் கோபமாக வருவார். எதுக்கு இப்போ அழுவுது அப்படின்னு கேட்பார். நான் கே ஏன் அங்கிள் அப்படின்னா, நான் எவ்வளவு செய்கிறேன் அத்தனை இவங்களுக்கு தானே செய்கிறேன். அப்போ நான் செய்ய மாட்டேன்றதுனால தானே அழுகுறாங்க அவங்க. என் மேலே நம்பிக்கை இருந்தால் என்ன செய்யாது? அழுவாது. எங்கள் அப்பா வாங்கி தருவார். அழுதுதான் எங்கிட்ட வாங்கணுங்கிறது சரி கிடையாது, எங்கிட்ட அன்புல தான் வாங்கணும் அப்படிம்பாரு. நான் நினைக்கிறேன், ஒரு உலக பிரகாரமான தகப்பனுக்கே இப்படி ஒரு எண்ணம் இருக்குமானால் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அவர் எப்படி இருப்பார் பாருங்க. அதாவது நீங்க அழுறத நான் குற்றமா சொல்லலை, அவருடைய பாதத்தில் உட்காந்து அழுறோம், அது வேற விஷயம். சிலர் அழுதுகிட்டே இருக்கும். ஆண்டவர் பாருங்க, அந்த முறைப்பாடு கர்த்தருக்கு என்ன செய்யலையாமா? பிடிக்கவே இல்லை.